Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான உருளைக்கிழங்கு சப்ஜி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வேக வச்சு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சு தோல் நீக்கி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயிலே அந்த உருளைக்கிழங்கை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் இந்த உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது இந்த சப்ஜி இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப நேரம் வேண்டாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பேனில் திரும்பி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த சப்ஜிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சின்ன துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டையும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு ஏலக்காய், ஒரு பத்து மிளகு, அதிகமாக வேண்டாங்க, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு அளவுக்கு சேர்த்துனோம்னா போதும். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கூடவே மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ரெண்டு எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கசகசாக்கு பதிலாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பும் எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு இது கூட சேர்த்துக்கலாம். கசகசா இல்லைனா முந்திரி பருப்பு ரெண்டில் ஏதோ ஒன்று சேர்த்துனா போதுங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அடுத்ததான் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த தக்காளி விழுது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த சப்ஜிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நம்ம அரைச்ச விழுதும் நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுதோட பச்சை வாசனை போய் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயில் லைட்டாக சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பித்து இந்த மசாலாவோட பச்சை வாசனால போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை லைட்டாக அந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வதக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்குன்னு இல்லைங்க, இதுக்கு பதிலாக நீங்கள் மஷ்ரூமும் சேர்த்து செய்யலாம், நல்லா சுவையாக இருக்கும். கேரட், பீன்ஸ் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்து செய்யலாங்க, நல்லா சுவையாக இருக்கும். அடுத்ததாக இந்த சப்ஜிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா பெரட்டின மாதிரி கொஞ்சம் கெட்டியாக செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குருமா மாதிரி கொஞ்சம் நல்லா இலக்கமாக செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது முடிக்க நம்ம சப்ஜிக்கு உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ இந்த சப்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேம் லோக்கு மீடியம் நடுவில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா அப்படியே கொதித்து கெட்டியாகி வரணும். அந்த அளவு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்தன எண்ணெய் லைட்டாக சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பித்து நல்லா திக்காயிருச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்குன மல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. இது நமக்கு கரெக்டான பக்குவம். இந்த டைமில் மறக்கி வச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் அந்த சப்ஜி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரைட் ரைஸ், கீ ரைஸ் கூட சாப்பிட்லாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சப்ஜி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.